Hello friends, welcome back to K L two S channel. Bigg Boss Tamil season nine day forty three. Day forty three இன்னைக்கு எடுத்த உடனே என்ன பண்ணாங்கன்னா,
Prajean, Sandra and Paru ஒரே டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. யாரை குத்துனா யாரை வந்து குத்தலாம், யாரை வந்து அடிக்கலாம், அடிச்சு தூக்கலாம் அப்படின்ட்டுன்னு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
ஸோ அவங்களோட டார்கெட் வந்து மூ நான் நான் மூணு பேர், சப்ரி, கனி, Vikram, இவங்க மூணு பேர் வந்து மெயின் பிளேயர். இவங்க ச டார்கெட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டு டம்மி பீஸு. அந்த டம்மி பீஸுல வந்து எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, அரோரா கூட அந்த டம்மி பீஸ் பீஸ் கேட்டகரியில இல்லை, ரம்யா அண்ட் கென் கெமி.
ஆமாம் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ரம்யா அண்ட் கெமி தான் டம்மி பீஸில் இருக்காங்க.
எப்படி அரோரா வந்து டம்மி பீஸ்ல சேர்க்காம அந்த அரோராவை வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டனாவும் அவங்கெல்லாம் யாரும் கருது கருதல, டம்மி பீஸா கூட கருதல. அப்ப அரோரா வந்து என்னன்னு எனக்கே புரியல.
ஆமாம், இங்கேருந்து வந்துட்டு போனவர் வச்சு செய்ய போகிறேன்ட்டு போன வைல்ட் கார்டு வந்து Prajean வந்து இப்போ அவங்க கேங்கில் பாரு கேங்கில் சேர்ந்துட்டார். அவங்க பாரு கேங்கில் சேர்ந்துட்டு என்னதான் சொல்கிறதுன்ட்டாங்க. போனாலும் தெரியுமா எல்லாம் மாதிரி.
எனக்கு புரியல. பிக் பாஸ் நாமினேஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. ஆனா இந்த வாட்டி ரெண்டு வாட்டி இவங்க மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி யார் அடிக்கலாம் அடிக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிக் பாஸும் அதை பத்தி கண்டுக்கல.
இதுதான் அன்னைக்கு
ஈவன் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல கூட அதை பத்தி யாரும் கேள்வி கேட்கவே இல்லை. அப்ப இந்த சீசன்ல பண்ணலாமோ, அட்லீஸ்ட் இதாவது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கட்டும்னு பிக் பாஸ் வந்து கண்ணும் காணாம விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு இப்போ இது வந்து இன்னைக்கு வந்து ஓப்பன், இப்போ தான் வந்து ஓப்பன் நாமினேஷன் இது அதனால நினைக்கிறேன், அதனால பண்ணலான்னு நினைக்கிறேன். அது வந்து ஒன்றும் கேட்கவே இல்லை. அப்புறம் வந்துட்டு
சாங் போட்டாங்க. சாங் போட்டுட்டு அப்புறம் எஃப்ஜே
ஆமாம், அவர் வந்து பார்வை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். அவங்க வந்து கூட யாரோ போயிட்டே இருக்காங்க. அவங்க போனோடனே மறுபடியும் அவங்க ஒரு டார்கெட் பண்ணிவிடுவாங்க. அவங்க போனோடனே மறுபடியும் இன்னொரு ஆளை யாரோ பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஒரு ஆளை பிடிச்சி அவங்க கூடயே கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்ட்டுன்னு.
ஆமாம்,
அப்புறம் Vikram வந்து சொன்னாங்க, திவாகரை வந்து அனுப்பிட்டா. எனக்கு I can accept that. Why Paru வந்து திவாகரை அனுப்பிட்டான்னு Vikram வந்து இதை ரெண்டு இடத்துல ப பதிவு பண்ணாரு. அது வந்து எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன் வாய் பாரு வந்து திவாகர் அனுப்பிட்டா? திவாகர் என்ன செஞ்சாரோ அதுக்கு த அதுக்கு படி ஓட்டு வகையில அவங்க அவரு வெளியாயிட்டாரு. பாருவும் திவாகரும் உள்ளுக்கு கப்பையா தானே இருந்தாங்க.
கப்பையாக தான் இருந்தாங்க. அவர் வந்து இன்சிடென்ட் சொல்கிறது வந்து இப்போ நேற்று இந்த போன வாரம் பண்ணாங்கல்ல, இவங்க தானே எனக்கு தோணுது அப்படின்னு திவாகரை கேட்டு விட்டு அவர் தானே கேளு கேளு கேளுன்னாரு. ஈவன் இந்த ஆபாச குறியீடுக்கு. ஸோ அதனால மேபி இவர் நினச்சிருப்பார், உள்ளே இருக்கவங்க நினச்சிருக்கலாம், இவங்க வந்து பர்பஸ் கூட இருந்தே அப்படியே குழி பறிச்சு அனுப்பி விட்றாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம். அதனால தான் அவர்
ஒரு காலம் பாரு வந்து யாரை அனுப்பி விட்டாலும் திவாகர் அனுப்பி விடுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாரு வந்து திவாகர் வேணும். பாரு அரோரா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, திவாகர் போனதுக்கு அப்புறம் எனக்கு பார்த்தா ஒரு கிளியர் மைண்ட் செட் இருக்கு, கிளியரான மைண்ட் செட் இருக்கு.
அவர் போனது எனக்கு வருத்தம் இருக்குதான். ஆனா எனக்கு வந்து கிளியரான மைண்ட் செட் இப்ப இருக்கு. ஸோ எல்லாத்துக்கிட்டையும் போய் நான் பேசுறதுக்கு என்னோட இதுல வந்து கேம் ஆடுறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டுன்னு.
ஒரு
ஆமா ஆமா, தப்பா தப்பா போன விஷயத்த வந்து, அதாவது அந்த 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 ஆபாச அறிகுறி வந்து தப்பான போன விஷயத்த வந்து இப்ப சரி பண்ணிக்கணும்ல.
சரி சரி ஆமாம் அது
ஸோ அதுக்கு வந்து போய் அரோரா கிட்ட வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அரோரா வந்து ஒரு கதை சொன்னாங்களா, அதுவும் அதுக்கு மேல துஷார் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க இவங்களுக்கு ஒரு கேமோட டைனமிக்கே புரியுதா அம்மா?
வந்து கேம். ஆமாம், அதான் எனக்கு ஒன்று.
இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
ஸோ அது மாதிரி
யாரு உன்னை துஷார் பின்னாடி போக சொன்னா?
அதை வந்து எக்ஸாம்பிளாக
நீ துஷார் பின்னாடி போயிட்டு அவனை கூப்பிட்டு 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 பிடிச்சிட்டு அவனை கேப்டன்சியா டாஸ்க்லயும் ஒழுங்கா அவனை பெர்ஃபார்ம் பண்ண விடாம அவனே அவனோட கேமையே க்ளோஸ் பண்ணது நீனு. அவனை அனுப்பி விட்டுட்டு நீ உள்ள இருக்க. அரோராவை தான் சொல்லலாம். ஆஹ் துஷாரா வெளியே அனுப்பி விட்டதுக்கு காரணம் வந்து அரோரான்ட்டுன்னு பார்வை சொல்லக்கூடாது.
அதை பாரு, அதை அவங்க எக்ஸாம்பிளாக கொடுக்குறாங்க. சரி, மேபி உங்களுக்குள்ளே இது வந்து ஒரு டைனமிக் சேஞ்ச் ஆகும் இதுக்கப்புறம் அவர் திவாகர் போனோன்னு அப்படின்னு ஒரு சாம்பிளாக அவரை மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் அதை தப்பாக எடுக்கிறீங்க, என்ன போங்க.
அப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து கனியை கலாச்சிக்கிட்டு ஜோக் பண்ணிக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாரு எல்லாத்துக்கூடயும் சேர்ந்துக்கிட்டு. எதுக்கு அதை பண்ணாருன்னு சொல்லுங்க, உங்க அறிவு மூளை கேட்டுதான்னு பார்ப்போம்.
எதுக்கு அதை பண்ணாரா?
எல்லாத்தையும் வந்து கலாச்சிக்கிட்டு ஹாப்பி மோட்டுக்கு கொண்டு போனாரு.
கொஞ்சம் இது மோட்டிவேட் பண்ண எல்லாம் டவுன் ஆகிடுச்சு, சேது சார் வச்சு பயங்கரமாக செஞ்சுட்டார்ல, அதனால கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
எஸ், அதுதான் விஷயம். ரெண்டு வாரமா வந்து என்ன வந்து போட்டு வாங்கு வாங்கி விட்டுட்டாருல ரெண்டு நாளா. ஸோ எங்கடா எல்லாம் ரொம்ப டவுனா ஆயிட்டாங்கன்னா வந்து ஒன்றும் ஏற்கனவே ஒன்றும் கொடு ஒன்றும் கொடுக்க மாட்டுறாங்க.
ஆமாம்,
இல்லை இதை வச்சுக்கிட்டு டவுன் ஆயிட்டாங்கன்னா ஸோ அவர் வந்து எல்லாத்தையும் உற்சாகப்படுத்தி மோட்டிவேட் படுத்தி இந்த வாரம் வந்து இந்த பெஸ்ட் வாரமா இருக்கணும், என் மானத்தை வாங்காதீங்க அப்படிலாம் சொல்லி
அதான் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்குறாரு அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. ஆமாம்,
டாஸ் வந்து செய்ய போறீங்களா இல்லை என்ன செய்ய போறீங்களான்னு பயங்கரமா ஜோக்லாம் அடிச்சு அப்புறம் ஆறாவது வீட்டு ஆறாவது தலையாக விஜய் வந்து பதவி
என்ன பாப்பா. ஆமாம், போய் ஒட்டினார், பதவி ஏற்றுட்டு அந்த டைல்ஸை போய் ஒட்டினார். அந்த ஒட்டினாரா, அப்புறம் ஒட்டி முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே ஓடி இருந்தால் அப்புறம் உடனே ஃப்ரீஸ் உட்காந்துட்டார். எல்லாம் ஃப்ரீஸ் அப்படின்னோடனே எல்லாரும் கொஞ்சம் நேரம் அப்படியே என்ன ஃப்ரீஸா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே யோசித்தோம் ஃப்ரீஸ் அப்படின்னு. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் வராது ஃப்ரீஸ் டாஸ்க்கு ரிலீஸு. இப்போ வந்து என்ன பண்ணார், ஓகே இப்போ வந்து நாமினேஷன் அப்படின்னு ஃப்ரீஸ்ன்னு சொன்னோடனே தெரிஞ்சிச்சு எல்லாருக்கும் ஓப்பன் நாமினேஷன். அப்போ தான் ஓடிட்டு இருக்காரு. இதில் வந்து பிக் பாஸ் என்ன பண்ணுறாரு, அவரும் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணார். அங்கே ஒரு குரூப் பாரு இப்போ ஓடி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கரெக்டாக அப்படி மாற்றி மாற்றி, ஆனால் பிக் பாஸ் என்ன கொடுத்தாரு அப்படி அப்படியே மாற்றி மாற்றி கொடுக்குறாரு. யாருக்கிட்டன்னு இவங்ககிட்ட ஒரு இந்த குரூப் கிட்ட ஒரு ஆளை கொடுத்தாரு, நீங்கள் அப்புறம் மறுபடியும் அங்கே வெளில போகிறாரு, அப்புறம் உள்ளே வர்றாரு, இப்படியே பண்ணிட்டு இருந்தார். எண்ட் ஆஃப் the டே இந்த நாமினேஷன் பார்த்தோன்னு வச்சுங்க, எல்லாரும் வந்துட்டாங்க எக்ஸப்ட் Kamu அண்ட் Vinod.
Kamu, Gaana, அண்ட் எஃப்ஜே வந்து வீட்டு தலையா இருக்கிறதுனால இவங்க மூணு பேர் தான் நாமினேஷன்லயே இல்லை. ஆனா அந்த நாமினேஷன் நடக்கிறப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ்லாம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த பாரு வந்து அடுத்தவங்க என்ன ரீசன் சொல்றாங்கன்னு குடு குடு குடுன்னு ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் ஆஹ் அது தேவையில்லாம அதுதான் சண்டை வர வந்துச்சு.
ஆமாம்,
ஆனா இந்த ரம்யா, ஐயோ சீரியஸ்லி ஒரு நான்சென்ஸா அவங்களோட இது சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு நான்சென்ஸ் சொன்னாங்க பாத்தீங்களா.
அவங்க Prajean
பாரு வந்து என் மைண்ட்லயே இல்ல.
அது சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆஹ் பாரு வந்து என் மைண்ட்லயே இல்ல.
சொல்லி ஆமாம்,
அவ திடீர்னு வந்தோடனே நான் அவளை வந்து குத்திட்டேன். நோ சீரியஸ்னஸ் அட் ஆல். இந்த இதெல்லாம் எதுக்கு வீட்டுல வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதா திவாகரை அனுப்புறதுக்கு பதிலா இதை தூக்கி வெளியே வீசி இருக்கலாம் இந்த ரம்யாவை.
பட் வந்து என்ன கேட்ட வரைக்கும் ஆனால் அவங்க ரீசன் சொல்லிட்டாங்க, அந்த ஆபாச மாற்றி விட்டாங்கன்னு சொன்னாங்க.
அருவே இல்ல.
அதை சொல்லிட்டு இதை எதுக்கு சொல்லணும்னு தெரியல. அதுதான் அது நல்ல வெளிடான ரீசனாக தான் இருந்தது.
அதுதான் நான் சொல்றேன்.
அதை சொல்லிட்டு இதை வந்து சொல்லிட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டையே கேவலப்படுத்திக்கிறாங்க. அவங்களோட ஸ்டேட்மெண்ட் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டே தப்பு அப்படின்னு சொல்ல மாதிரி அவங்களே தண்டரா போட்டு காமிச்சிக்கிறாங்க.
அப்புறம் Vikram கனி வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பத்தியும் வந்து அன்ஃபேர் கேமு, அதாவது unfair for other people, because இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஈச் அதர் வந்து இமோஷனல் சப்போர்ட் இருக்கு இந்த ஹவுஸ்ல, மற்ற யாருக்குமே இல்லை. ஸோ இது வந்து வெரி அன்ஃபேர் அப்படின்னு வந்து பதிவு பண்ணாங்க. So especially Vikram Vikram it's it's very obvious that is is not happy that இந்த புருஷன் பொண்டாட்டி கப்பல் வந்து இது இந்த பிக் பாஸ்ல வந்து கண்டினியூவா இருக்குது, because it felt unfair for other contestant as long uh, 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 also for him, <clears throat> because these two people got emotion emotional support each other.
Emotionally emotional support to share, yeah to share.
Yeah, so அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. அது வந்து அவர் ஒரு ஜோக்கா சொன்னாலும் அது வந்து ரொம்ப எனக்கு எனக்கும் ஃபீல் பண்ணிச்சு. நான் வந்து என் ஒய்ஃபை வந்து அந்த ஒரு பாட்டு போட்டாங்களே, என்னமோ ஒரு பாட்டு பாடினார, நான் ஒய்ஃபை நினைச்சு ஃபீல் பண்றேன், ஃபீல் பண்றதுக்கு வந்து ஒரு போட்டோ கூட என் கையில இல்லை. இவங்க என்னன்னா ஆளுக்கு மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு. என்ன பாட்டு அது?
ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு பாட்டு சொன்னார், என்ன சாமி,
அம்மாமணி உன்னை காணாம அந்த பாட்டு.
ஆமாம் அது ஒன்று. அப்புறம் Amir அமித் வந்து அதை தான் சொன்னார். அமித் வந்து ரெண்டு பேரும் தான் சொன்னார், husband and wife same reason தான் சொன்னாங்க. இதில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஓடுதுன்னா, அங்கே ரெண்டு பேரும் குரூப் பண்ணது தெரிஞ்சிருச்சு போல இருக்கு இவங்களுக்கு யாரை நாமினேட் பண்ண ஓப்பனாக பேசுறது. அதனால என்ன பண்ணேன், இந்த கேங் அன்புக்குள்ள கேங்களும் சேர்ந்து
ஈவன் சுபிக்ஷா கூட கேட்டாங்க தெரியுமா, இது தப்பு இல்லையா, இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்களே அப்படின்ட்டுன்னு.
அங்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க நம்மளை டார்கெட் பண்ணாங்க, ஸோ நம்ம அவங்கள டார்கெட் பண்ணுறோம். இப்போ வந்து ரெண்டு குரூப்பாக பிரியுது. பிக் பாஸ் வந்து ரெண்டு குரூப்பாக பிரியுது. அந்த ஒரு குரூப் பழைய குரூப்பு.
ஆனா the other group வந்து இந்த மாதிரி சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையான்னு நான் பார்த்த ஞாபகம் எனக்கு இல்ல.
ஆனால் அவங்க பண்ணது வந்து இந்த குரூப்பை பண்ணிட்டு இருக்காங்க. கனி பண்ணது, அப்புறம் வந்து அமித் பண்ணது, அப்புறம் இவர் Vikram பண்ணது, எல்லாம் பண்ணது. ஸோ ஆக மொத்தம் எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து புரியுதா என்னன்னு தெரியல. வெளியில தான் ஓட்டிங் இருக்கு. ஓட்டிங் வந்து மக்கள் தான் ஓட்டிங் பண்றாங்க. எண்ட் ஆஃப் the டே எல்லாரும் வந்துடுறாங்க அந்த நாமினேஷனுக்கு. ஸோ அது வந்து ஆக்சுவலி அவங்க வின் பண்றாங்க ஜெயிக்கிறாங்கன்னு கிடையாது. அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகலைன்னா நான் என்ன நினைக்கிற வரைக்கும் பிக் பாஸே கடைசியில் ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டார். அதை இப்போயே நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுமான்னு நம்ம என்ன கேட்டால் அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகலான்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து போட்டாலும் அவங்க வந்து நம்ம இப்படி டார்கெட் பண்ணி இவங்களை போடு இவங்க போட்டு போட்டாலும் எண்ட் ஆஃப் the டே அந்த ரெண்டு கேங்காக இருக்கிறனால இந்த கேங் அங்கே போடுது, அங்கேருந்து இங்கே வந்து எல்லாரும் வந்துடுறாங்க.
எந்த ஸ்ட்ராட்டஜி?
எக்ஸப்ட் ஒன்று ரெண்டு பேரும் மாதிரி தவிர எல்லாரும் நாமினேஷன் வந்துடுறாங்க. ஸோ அதனால இது வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவுட்கம் கிடையாது. அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஆள் வெளியே போகிறது கிடையாது. அதை புரியுதா என்னன்னு தெரியல அவங்களுக்கு. ஸோ அதுதான் அப்படி நாமினேஷன் ஓடிட்டு இருந்தது. இப்போ நாம்
அப்புறம் சுபிக்ஷா வந்து வியானாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரம்யா வந்து இப்ப நான் உங்க பேரை சொன்னோன்னே வந்து மூஞ்சி திருப்பிட்டு போறாங்க, ஆனா ஒவ்வொரு தடவையும் வந்து நான் வீட்டுக்கு போனா சிக்கன் சாப்பிட்டுருவேன், அது சாப்பிட்டுருவேன், இது சாப்பிட்டுருவேன். சீரியஸ்லி ரம்யா கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அப்புறம் வந்து இன்சூரன்ஸ் டாஸ்க் வந்துச்சு. இன்சூரன்ஸ் டாஸ்க் முடிஞ்சு
இன்சூரன்ஸ் ஸ்டார்ட் சொன்னா நமக்கு சிரிப்பு தான் வருது.
எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஆமாம்
அப்புறம் வந்து நடு centre web series welcoming event நடந்துச்சு.
ஆமாம் ஐயோ ஆமாம்.
ஸோ சூர்யா சேதுபதி தெரியுமா
சூர்யா சேதுபதியா
உங்களுக்கு? தெரியாதா?
தெரியாதா?
சூர்யா சேதுபதி தெரியாது? ஒரு படமே நடிச்சு பயங்கரமா ஓட்டம் வந்துச்சு.
அவர் பையன். ஓ அவர் பையன்.
அவரோட பையன் அப்பா வந்து சொல்லுவாரு கிள்ளுவாரு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
எஸ்.
அது அதுக்கு முன்னுக்கே எனக்கு தெரியும் சூர்யா சேதுபதி. அது கூட உங்களுக்கு தெ- க- சொல்லி அப்பா வந்து உங்களை பத்தி பேசுவாரு, திட்டுவாரு அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஓ ஆமாம், அதை நான் என்னதான் யோசிச்சுட்டு என்னடா நான் பண்ணேன்னா நான் அப்பதான் யோசித்தேன்.
பாஸ்கெட் பால். அப்புறம் பாஸ்கெட் பால் வந்து ய- போட்டி நடந்துச்சு. யார் வந்து பாலை ஷூட் பண்றா அப்படின்ட்டு பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் நடு சென்டர் டீமுக்கும். ஆனா பிக் பாஸ் ஹவுஸ் தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க், உங்க மனசுல யாரு ஓ யாரை நீங்க வந்து இந்த வீட்டுல காம்படிட்டரா நினைக்கிறீங்க, அப்புறம் நீங்க வந்து இவங்கெல்லாம் என் ஒரு ஆளே இல்லை, என் லிஸ்ட்லயே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்ட்டு அஹ், சொல்லணும். ஸோ Vikram வந்து கானா பாரு சொன்னாரு. கானா வந்து அவருக்கு காம்படிட்டரா நினைக்கிறாரா, ஏன்னா அவர் வந்து சூப்பரா காமெடி பண்றாரு அப்படின்ட்டுன்னு.
ஆமாம்.
பாரெல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு.
ம் ம்
கனி வந்து Vikram, Kamu. Vikram வந்து காம்படிட்டர், Kamu வந்து அஹ், ஒரு ஒரு கார்த்தி காரணம் சொல்லிட்டாங்க. அப்புறம் Kamu வந்து Vikram கனியை சொன்னோடனே கனியோட ஒரு devil laugh, so irritating, you know.
Yeah.
I don't know where the sweetness gone now.
No, even nomination also வெளியில் பாட்டு பண்ணாங்களா அவங்களும் கெமியும் டான்ஸ் ஆடினாங்களே நம்ம ரெண்டு பேருமான்னு சேர்த்தோன்னு.
Yeah, where sweetness gone? I I don't understand.
ம்
ஏன்னா அப்புறம் வந்து அந்த வம்மத் அஹ், இந்த வன்மம் வன்மத்தை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு very obvious that she just want to you know கக்குறது வன்மத்தை. ஏன்னா அவர் வந்து இவங்களை சொல்லிட்டாங்களே, ஸோ அதுக்கு வந்து போய் சொல்றதுக்கு திருப்பி வந்து ஆட் ஆன் பண்றாங்களா, நான் காரணம் வந்து ப ஒழுங்கா சொல்லல, இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ண போறேன்ட்டுன்னு.
அதனால் யா
அப்புறம் Viyana வந்து கானாவை வந்து காம்படிட்டர் சொன்னாங்க.
ஆமாம்.
ரம்யா வந்து இது இல்லை, எப்படி வியானா கானா அடிக்க அவங்க வந்து ஒரு ஆளே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் Kamu, Vikram, அப்புறம் கனி, ஆஹ் சாண்ட்ரா வந்து திவ்யா, கனி. திவ்யா வந்து காம்படிட்டர், கனி வந்து ஒரு ஆளே இல்லை.
ம்.
பாரு வந்து எஃப்ஜே. ஆறு பாரு ஒரு விஷயம் சொன்னாங்களா, அடடா, எஃப்ஜே வந்து அவங்களோட ஆண் வெர்ஷனா, அப்புறம் இவங்க வந்து எஃப்ஜேயோட பெண் வெர்ஷனா, என்ன லூசா
ஆமாம். அப்புறம் வந்து காம்படிஷனே இல்லைன்னு யார் சொன்னாங்க?
Vikram.
Vikram. ஆனால் காம்படிஷனே இல்லைங்கிறத பற்றி பேச்சே வே ஆக்சுவலி யூஸ்வலி ஒருத்தரை வந்து நம்ம காம்படிட்டர் அவரை வந்து கணக்கே இல்லை அப்படின்னா நான் அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் நமக்கு இருக்காது.
ஏன்னா Vikram வந்து பார்வை சொன்னனால அவரை அடிக்கணும்னு யோசிக்கவே தேவையில்ல.
இல்லை, அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது. யூஸ்வலி அவரெல்லாம் நான் ஒரு ஆளே பார்க்குறேன் அப்படின்னா நம்ம வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது. ஆனால் அவங்க லிஸ்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. Vikram பண்ணி நிறைய பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற விதத்தை பார்த்தா ஆக்சுவலி அவர் தான் காம்படிட்டர் மாதிரி தெரியுது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவரெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே வந்து நமக்கு வியர்டாக இருக்குது ஒரு மாதிரி.
இல்லையே, அது மட்டும் இல்லையே, இந்த அடிச்சு தூக்குறதுல லிஸ்ட்ல வந்து Vikram இருந்தாரே.
ஆமாம், அதை தான் சொல்ல வரேன். அடித்து தூக்குறது இல்லை, இல்லை Vikram இல்லை, அடித்து தூக்குறது வந்து எனக்கு வந்து அவரை வந்து ஒரு
சப்ரி, கனி, Vikram இவங்க மூணு பேரும் இருந்தாங்க நாமினேஷன்ல தூக்கணும்னு டிஸ்கஷன் பண்ணும்போது.
நாமினேஷனில் பண்ணாங்க. நான் இந்த டாஸ்க் இப்போ வந்து சொல்கிறது நம்ம பேசுறது என்னன்னா, அடுத்தது வந்து யார் வந்து க எனக்கு காம்படிட்டர் இன்னொன்று ஐயா
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்ப பாரு வந்து சொன்னாங்க Vikramலாம் எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு.
ஆ ஆனால்
ஆனா அவங்க அடிச்சு தூக்குற பேர்ல வந்து Vikram, கனி, சப்ரி இவங்க மூணு பேரும் இருந்தாங்கன்னு சொல்ல வரேன்.
எஸ் கரெக்ட், அதே தான். அப்புறம் எப்படி இவங்க காம்படிட்டர் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. சும்மா அவர் வந்து ப்ரோவோக் பண்ணதுக்காக அப்படி சொல்கிறாங்க, சும்மா அவர் மட்டம் தட்டுறதுக்கு.
யா, அப்புறம் ரம்யா வந்து கெமி வந்து காம்படிட்டர். ஆனா வியானா வந்து, ஏன்னா வியானா வந்து அவங்க பேரை சொல்லிட்டாங்களா, அதனால இது திருந்த திருந்தவே திருந்தவே திருந்தாது அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கெமியும் அமிட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அவ்வளோதான் இன்னைக்கு ஒரு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்குள்ள எபிசோட் வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்லை. இன்னைக்கு ப்ரொமோ பார்க்கும் போதே நான் நினைச்சேன், என்னடா ப்ரொமோல வெட்டியா போட்டுக்கிட்டு இருக்காங்களே, கண்டிப்பா இன்னைக்கு எதுவுமே இல்லை பேசுறதுக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு எதுவுமே இல்லை உண்மையை சொல்லணும்னா.
அதான் அந்த டாஸ்க் முடிஞ்சுது. அது வந்து போட்டி, அது ஒரு டாஸ்க் சும்மா கிளப்பி பார்க்குறாரு. ஒரு பிக் பாஸ் ஏதாவது வருமா இந்த வாரம் கண்டக்டுக்கு தேருமா அப்படின்னு சண்டை வருமான்னு. அது வந்து இப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. சில பேர் சொல்கிறது வந்து யாரை காம்படிட்டராக நினைக்கிறாங்க அவங்கள வந்து எனக்கு வெட்டி இல்லை அப்படின்னாரு. இதில் வந்து எனக்கு அதிசயமாக இருக்குது, இந்த வாரம் Kamu வந்து நாமினேஷனே இல்லை. ஏன்னா அவர் ரொம்ப மாறிட்டார் Kamu. இப்போ எல்லாத்தையும் ரொம்ப அமைதியின் சுரூபமாக இருக்கார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Kamu பற்றி இந்த வாரம்? ஆமாம், இந்த வாரம் யார் போவான்னு நினைக்கிறீங்க? உங்கள் லிஸ்ட்டு சொல்லுங்கள், நாமினேஷன் கேட்போம்.
ஓ யா, இந்த வாரம் யாரு போவாங்களா? இந்த வாரம் வந்து எல்லாமே இருக்காங்க ஃப்ரெண்ட். யார் போவாங்கன்னா ரம்யா போனோம். எனக்கு ரம்யா போனோம். சீரியஸ்லி ரம்யாவை வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் கடுப்பாகுது.
எனக்கு
கேமையே வந்து ஒரு ஒரு ம ஒரு சுவாரஸ்யம் இல்லாம, ஒரு மரியாதை இல்லாம, ஒரு கேமுக்கு மேல வந்து ஒரு மரியாதை இல்லை. பிக் பாஸ் சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு
எனக்கு வந்து மேபி எனக்கு வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரம்யா அரோரா போக மாட்டாங்க நினச்சி அரோரா போகணுன்ட்டு அரோரா போக மாட்டாங்க. அப்புறம் வந்து ரம்யா மேபி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரம்யா இல்லாட்டி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாராவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். Wild card ஓகே ஃபைன், மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட்
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பை.
பாய்.